Hi hello வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் parvovirus வந்த நாய்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அந்த நாய்களை நம்ம எப்படி காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா வீடியோஸை ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். parvovirus நாய்களுக்கு வரக்கூடிய உயிர்கொல்லி நோய். இந்த வைரஸால் தாக்கப்பட்ட நாய்களை எல்லாம் காப்பாற்ற முடியும் என்றால் அதுதான் முடியாது. ஆனால் parvovirus வராமல் தடுக்கக்கூடிய வேக்சின் போட்டிருந்தால் அந்த நாய்களை காப்பாற்ற முடியும். இந்த parvovirus நோய்க்கிருமியானது ஒரு நாய்களிலிருந்து மற்ற நாய்களுக்கு ஈஸியாக பரவக்கூடியது. இந்த parvovirus ஆனது மழைக்காலங்களில் அதிகம் பரவும். இதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். ஆனால் பார்வோ வேக்சின் எடுத்த நாய்களை காப்பாற்றுவது மிகவும் சுலபம். ஏனென்றால் ஆல்ரெடி பார்வோ வைரஸை எதிர்க்கும் சக்தி வேக்சின் எடுத்த நாய்களுக்கு அதிகம் இருக்கும். பார்வோ வைரஸுக்கான சிம்டம்ஸ்: நல்ல ஆக்டிவாக இருக்கக்கூடிய நாயானது திடீரென்று ரொம்ப டல்லாக மாறும். எதுவும் சாப்பிடாது, தண்ணீர் மட்டும் குடிக்கும், அதையும் வாமிட் பண்ணும். நாய்களுடைய பாடி டெம்பரேச்சர் அதிகமாகும். மோஷன் போகும்போது ரெட் கலர்ல போகும். ஒரு சில சமயங்களில் மோஷன் கூட இரத்தமும் சேர்ந்து வரும். பார்வோ வைரஸிலிருந்து நாய்களை காப்பாற்ற நல்ல பிராண்ட் வேக்சின் வாங்கி போட வேண்டும். மார்க்கெட்டில் நிறைய டூப்ளிகேட் பிராண்ட் வேக்சின் நிறைய இருக்குது. அதனால் வீட்டு பக்கத்தில் உள்ள வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே உள்ள டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வேக்சினை வாங்கி போட வேண்டும். அதுபோல் புதுசாக பப்பி வாங்கும்போது அந்த ஃபஸ்ட்டு ஓனர் பப்பிக்கு வேக்சின் போட்டிருக்காங்களா, டிவார்மிங் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சு வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்கும்போது நாய்களுக்கு கொடிய நோய்கள் வராமல் தடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இது மாதிரியான நாய்கள் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம pets world Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டாக் லவர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.